Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. நீதிமொழிகள் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் முதல் வசனம். Proverbs chapter 3 verse 2. என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. எனக்கு பிரியமானவர்களே, இந்த வாரத்திலையும் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக ஆண்டவர் நம்மளோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நான் ஏன் கர்த்தருடைய போதகத்தை கை கொள்ள வேண்டும்? இன்றைய தினத்தில் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, அந்த கர்த்தருடைய போதனையை விரும்பாத ஒரு பெரிய கூட்டம் எழும்பிக் கொண்டே இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையை உள்ளபடி சொல்லுவதற்கே இன்றைக்கி பயப்படுறாங்க. எதையாவது சொன்னால் ஜனங்க சர்ச்சுக்கு வராமல் போயிட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஒரு கூட்டங்கள் இருக்க தான் செய்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அதை குறித்து இந்த நாளில் கர்த்தர் நம்ம மத்தியில் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தாமல் நம்ம இருதயம் பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குதுங்க. மகிமைப்படுத்தாமல் போகிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எனக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரர், கர்த்தரை கண்டு உற்சாகமாக கொடுக்கக்கூடிய ஒரு சகோதரர், ரொம்ப உற்சாகமாக இருப்பார். ஆனால் ஒரு நாள் அவரோட கூட நான் பேசி கொண்டிருந்தேன். அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு வார்த்தையை அவர் சொன்னார். நான் எங்கள் சர்ச்சில் நிறைய கொடுக்குறேன் ஐயா, நிறைவாக பண்ணுறேன், எக்கச்சக்கமாக கொடுக்குறேன், சர்ச்சை கட்டுறது நான் தான், தேவைகள் சந்தித்தது நான் தான் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அவர் சொல்லும்போது ஒரு பெருமையாக நான் சொல்ல கிடையாது, ரொம்ப ஹம்புலாக தான் சொல்லிட்டு இருந்தார், ரொம்ப சாஃப்டாக சொல்லிட்டு இருந்தார். பேசிக்கிட்டு இருக்கும்போதே கர்த்தர் பேசினார், அவருடைய வாழ்க்கையில் கனிகள் இல்லை அப்படின்னு. இது எப்படி ஆண்டவரையும் நான் சொல்கிறதுன்னு சொல்லி நான் அமைதியாக விட்டுட்டேன். அன்று இரவு எனக்கு தூக்கம் போச்சு. ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆண்டவரே, என் இருதயத்தில் நீங்கள் பேசினீங்க, நான் தப்பு பண்ணிட்டேனே, மன்னிச்சிடுங்க, நான் அதை எப்படி அவர்கிட்ட சொல்கிறது, எனக்கு கிருபை செய்யுங்கப்பா என்று சொல்லி அவரோட கூட நான் பேச ஆரம்பித்தேன். கர்த்தர் என்னோட கூட ஒவ்வொரு விஷயங்களாக சொல்ல ஆரம்பித்தார். அவர் நிறைவாக செய்கிறார், ஆனால் அவர் கையில் சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருக்கிறது, அது எனக்கு பிடிக்கவில்லை.
உடனே அடுத்த வீசை அவருக்கு நான் ஃபோன் பண்ணி பேசினேன். நீங்கள் இந்த தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த தப்பு பண்ணிகிட்டு இருக்கும்போது எப்படிங்க கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார் என்று சொன்னேன். அவருடைய பெரிய நன்மைகள் எல்லாம் அவரை விட்டு கைவிட்டு போச்சு. அதுக்கப்புறம் அவர் மனம் திரும்புகிறேன்னு சொல்கிறாரு, ஆனால் திரும்பின பாடு இல்லை. எனக்கு பிரியமானவர்களே, என் மகனே என் போதகத்தை மறவாதே, உன் இறுதி என் கட்டளையை காக்கிறவன் ஏன் ஆண்டவர் சொல்கிறாரு? அதை செஞ்சோம்னா நமக்கு என்ன நடக்கும் தெரியுங்களா? அது உனக்கு நீடித்த நாட்கள் உண்டாக்கும், தீர்க்காயுசை உண்டாக்கும், சமாதானத்தை பெருக பண்ணுமா. தீர்க்காயுசை உண்டாக்கும், சமாதானத்தை பெருக பண்ணுமா. இன்றைக்கி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிற பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? நான் ஜெபம் பண்ணால் எனக்கு தீர்க்காயுசு வந்துடும், நான் ஜெபம் பண்ணால் எனக்கு நீடித்த நாட்கள் வந்துடும், நான் ஜெபம் பண்ணால் எனக்கு சமாதானம் வந்துடும். அது எப்படிங்க வரும்? வரவே வராது. இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நிறைய பேர் பண்ணுற பெரிய தப்பு இதுதான். வாய்ப்பே கிடையாது. இயேசுவின் நாமத்தினால தயவு செய்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம செய்ய வேண்டியதை நம்ம செய்யலை அப்படின்னு சொன்னால் தேவன் நமக்கு செய்ய வேண்டியதை செய்வதற்கு தம்முடைய தூதர்களை அனுமதிக்க மாட்டார். அதுக்கு தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற சில ஆசீர்வாதங்கள் தான் இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அவருடைய போதகத்தை மறக்காதீங்க. அவருடைய போதகத்தை மறக்கும் போது இருதயம் கட்டளைகளை காக்காதுங்க. அவருடைய போதகம் நம்முடைய லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அவருடைய போதகம் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. சில நேரத்தில் நல்ல ஆலோசனைகள் யாராவது சொன்னாங்கன்னா ஏற்றுக்கோங்க. நல்ல நல்ல விஷயங்கள் யாராவது சொன்னாங்கன்னா ஏற்றுக்கோங்க. ரொம்ப சந்தோஷமாக பண்ணிக்கோங்க. எனக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தை ஒருவேளை உங்களுக்கு காயப்படுத்ததாக இருக்கலாம். உங்கள் குடும்பத்தில் நீடித்த நாட்கள் இல்லை, தீர்க்காயுசு இல்லை, சமாதானம் இல்லை, சமாதானம் பெருக பண்ணலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் போதகத்தை கை கொள்ளலை. இருதயம் உலகத்தோட கூட ஒத்த விஷயம் தரிச்சிட்டு இருக்குது, ஆசீர்வாதத்தை பார்க்க முடியல, அதனால் சமாதானம் கிடையாது, தீர்க்காயுசு கிடையாது, நீடித்த நாட்கள் கிடையாது. தயவுசெய்து மனம் திரும்பிடுங்க. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் மனம் திரும்பாமல் என்ன தான் கொடுத்தாலும் ஒரு நன்மையும் பார்க்க முடியாது. நீங்கள் மனம் திரும்பாமல் இயேசுடைய அன்புக்குள்ளே உங்களால் வரவே முடியாது. நம்ம மனம் திரும்புறது தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதுதான் இயேசப்பா சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்குது என்று சொல்லி ஆண்டவர் தெளிவாக அழகாக பேசியிருக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, தயவு செய்து இந்த பொல்லாத உலக வாழ்க்கையிலிருந்து, உலக கிரியைகளிலிருந்து, உலக பாச, உலக நேசத்திலிருந்து, உலக ஐக்கியத்திலிருந்து நீங்கள் விட்டு விலகியே ஆக வேண்டும். நீங்கள் விலகாத பட்சத்தில் உங்களுக்கு நீடித்த நாட்களோ தீர்க்க ஆயுசோ சமாதானமோ வருவதற்கு வாய்ப்பில்லை. அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையில் ஒரு மாற்றம் உண்டாகட்டும்பா. மற்றவர்களைப் போல அல்ல, நீர் சிந்தின பரிசுத்த ரத்தத்துக்காக வாழ்கிற வைராக்கியம் எங்களுக்குள்ளே உண்டாகட்டும். கிருபை செய்யும் இயேசுமல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.